om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போ உனக்கு எந்த அளவுக்கு பண தேவை இருக்குன்னு எனக்கு தெரியும். அதனால தான் உனக்கு தேவையான பணத்தை நீ யாருக்கிட்டையும் போய் கையேந்தி நிற்கவோ அல்லது தலை குனிஞ்சு அவங்க கிட்ட கை நீட்டி வாங்கவோ கூடாதுன்னு உனக்கு தேவையான பணத்தை எல்லாம் கொடுப்பதற்காகவும் நீ நினைச்ச காரியத்தை வெற்றிகரமாக எந்தவித தங்குதடையும் இல்லாமல் நடத்தி கொடுப்பதற்காகவும் நானே உன்னை தேடி வந்துட்டேன். நீ நினச்ச விஷயமும் நீ எதிர்பார்த்த விஷயமும் நல்லபடியாக நடக்க தான் போகுது. அதற்கு உனக்கு தேவையான பணத்தை எல்லாம் நானே கொடுத்திடுறேன் என் செல்வமே. இனி ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும்படி அற்புதம் செய்ய போறேன். மற்றவங்க செய்கிற நல்லதும் கெட்டதும் அவங்க வாழ்க்கையில அதற்கு உண்டான பாதிப்பையும் பலனையும் கொடுக்கும். உன்னுடைய சொந்த செயல்கள் தான் உன் வாழ்க்கையில உனக்கு சிறப்பை கொடுக்கும்னு புரிஞ்சுக்கிட்டு எப்போதுமே நல்ல செயல்களை செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ இருந்துவிடு. இப்போது நீ சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்க எல்லா சிக்கல்களிலிருந்தும் உன்னை விடுவிச்சு முடிவில்லாமல் நீ அனுபவிக்கிற அத்தனை கஷ்டங்களுக்கும் ஒரு முடிவை கொண்டு வந்து உன்னை நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழ வைக்கணுன்ற எண்ணத்தோடு தான் உனக்கு தேவையான பணத்தை கொண்டு வந்தேன். பணம் இல்லாமல் இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ முடியாது தான். அதுக்காக பணம் இருந்துட்டா மட்டும் எல்லார் வாழ்க்கையிலையும் நிம்மதி வந்துரும்னு சொல்ல முடியாது தானே. நிம்மதிங்கிறது உன் மனசு சார்ந்த விஷயம். நீ செய்யக்கூடிய செயல்களை பொறுத்தும் உன் வாழ்க்கையை பொறுத்தும் தானே உன் நிம்மதி அதற்குள்ள அடங்கி இருக்கு. நீ எதிர்பார்க்கறதையெல்லாம் என்னால் உனக்கு கொடுக்க முடியும். ஆனால் நான் கொடுக்கறத மனநிறைவோட மகிழ்ச்சியோட நீ ஏற்றுக்கிட்டா மட்டும்தான் அது உனக்கு நிம்மதி தருவதாக இருக்கும். உன் அப்பன் murugan உன்னை மிகவும் நேசிக்கிறேன். அதனால தான் உனக்கான அழகான எதிர்காலத்தை உன் கைகளில் கொடுக்கணும்னு உன்னை தேடி வந்திருக்கேன். எல்லா பிரச்சனைகளும் உன் வாழ்க்கையில் மறைஞ்சு போய் இனி சிறப்பான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வாழ போற. பயமும் பதட்டமும் கவலையும் கஷ்டமும் நீங்கி என் அருளாசிகளால் உன் வாழ்க்கை அழகானதாக மாறப்போகுது. என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினச்சிதானே உனக்கு தேவையானதை கையோட கொண்டு வந்திருக்கேன். சூரியனை பார்த்துருக்கியா? அது காலையில் மெல்ல மெல்ல மேலே எழுந்து இந்த உலகம் முழுவதும் ஒளியை பரப்புது. அந்த சூரியன் போலவே உன் வாழ்க்கைக்கு ஒளி தருவதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நீ எப்போதும் என்னை நம்பினாலே போதும். உனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாத சூழ்நிலையிலையும் எங்கே போகிறதுன்னு பாதை கண்ணுக்கு புலப்படாத சூழ்நிலையிலும் கூட நான் உனக்கு வழிகாட்டி என் ஆசீர்வாதங்களை உன் மீது பொழிந்து உன் வாழ்க்கையை வழி நடத்துவேன். என் குழந்தையான உன்னால் அமைதியாக பொறுமையாக இருக்க முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனால் பிரச்சனைகள் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழணும்னா பொறுமை அவசியமேன் செல்வமே. நீ பொறுமையை கடைப்பிடிக்க கற்றுக்கிட்டினா எல்லாமே நல்லபடியாக நடக்க ஆரம்பிச்சிடும். உன் கஷ்டமான பிரச்சனைகளிலிருந்து உன்னை விடுவிச்சு உனக்கு இஷ்டப்பட்டபடி எல்லா விஷயங்களையும் நடத்தி தருவதற்கு உன் அப்பன் murugan நான் தயாராயிட்டேன். வாழ்நாள் முழுவதும் உனக்கு ஒரு தாயாகவும் தன்னையா தந்தையாகவும் இருந்து உன்னை நானே வழி நடத்த போகிறேன். உன் பிரச்சனைகள் என்னங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அதிலிருந்து நீ மீண்டு வரவும் எல்லாத்தையும் எதிர்கொண்டு சமாளிக்கவும் தேவையான வலிமையை நான் உனக்கு கொடுக்கிறேன் என் செல்வமே. இனிமே உனக்கு எந்த சந்தேகமும் குழப்பமும் வேண்டாம். ஏன்னா உனக்கு மகிழ்ச்சி நிச்சயமாக கொடுக்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். அதை உனக்கு பரிபூரணமாக கொடுத்து ஆசீர்வதிக்கவே இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன் என் செல்வமே. இந்த உலகத்தையும் உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்களையும் நீ முழுசா நம்புனினா, அதன் மீது கவனம் செலுத்தினா நிச்சயமாக உனக்கு ஏமாற்றம்தான் மிஞ்சும். அது மட்டும் இல்லாமல் மற்றவங்க செய்கிற செயலும் அவர்கள் பேசுகிற பேச்சும் உன் வாழ்க்கையில் உன்னை முன்னேற அனுமதிக்காது. அதனால் பொறுமையாக நீ விரும்பும் விஷயங்களின் மீது கவனம் செலுத்து. என் மேலே நம்பிக்கை வை. உனக்கு என்ன வேணும்னு நீ நினச்சாலும் அதை பிரார்த்தனையாக என்கிட்ட கேட்டினா அதை நல்லபடியாக நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். நீ என் வாழ்க்கையில் இது வேணும் அது வேணும்னு கேட்ட விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக உனக்கு கொடுத்தே தீர்வேன். உன் மனசில் இப்போது என்ன இருந்தாலும் அதை ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு முழு மனசோட என்னை பிரார்த்தனை செஞ்சினா போதும். உன்னுடைய எல்லா கஷ்டங்களுக்கும் நான் ஒரு தீர்வை கொடுத்துடுவேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான தேடலோடு தான் உன்னை தேடி வர்றாங்க. உன் மூலமாக இதை செய்யலாம் அதை செய்யலாம்னு உன்னை நாடி தேடி வரும் மனிதர்களுக்கு வாழ்க்கைனா என்னன்ற புரிதல் பெருசா இல்லை. நீயாவது வாழ்க்கையை சரியாக புரிஞ்சுக்கோ. இந்த உலகத்தில் யாரும் எதுவும் சொந்தமும் நிரந்தரமும் கிடையாது. உன் அப்பன் murugan நான் மட்டும்தான் உனக்கு நிரந்தரமான சொந்தமாக இருப்பேன். நீ என்கிட்ட மனசு விட்டு பேசு. உனக்கான மன அமைதியை தருபவனாக நான் எப்போதும் இருப்பேன். தேவையில்லாத விஷயங்களை பற்றி நீ சிந்தனை செய்ய வேண்டாம். எப்போதுமே மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நீ பிரார்த்தனை மட்டும் செய்தினா போதும். உனக்கு அமைதி கிடைக்கும்படியும் உன் வாழ்க்கையில் நிம்மதி நிலவும்படியும் எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நான் நடத்தி கொடுத்துருவேன். நீ மிகவும் அன்பான பிள்ளை, எல்லாருக்கும் நல்லது நினைக்கக்கூடிய நல்ல குணம் கொண்ட பிள்ளை.
ஆனால் உன்னால் அவமானத்தையும் அவமரியாதையும் பொறுத்துக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். அதனால தான் உன்னை அவமரியாதை செய்தவர்கள் முன்பாகவே உன்னை சிறப்பாக வாழ வைப்பதற்காக, உனக்கு தேவையான உதவிகளை செய்வதற்காக உன் அப்பன் murugan நானே உன்னை தேடி வந்துட்டேன் என் செல்வமே. இனிமே நீ அதிசயமான வாழ்க்கையை அற்புதமாக அழகாக வாழப்போற. நான் உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்பட வேணாம். உனக்கு நானே பலம் தந்து உன் வாழ்க்கையை உறுதியாக சிறப்பாக மாற்றி காட்டுவேன். உன் வலி நிரந்தரம் கிடையாது. உன் மனசில் இருக்க வலியையும் வேதனையையும் தூக்கி எறிஞ்சிட்டு இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு நம்பிக்கை வை. நீ எதுக்காக இப்போ கஷ்டத்தில் இருக்கன்னு உனக்கு சொல்லட்டுமா? நீ எப்போவுமே நாளைய நினச்சே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க. எதிர்காலம் என்னவாகுமோ நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறதால தான் அது உனக்கு பிரச்சனையாகவே இருக்குது. உன் வாழ்க்கையும் மிக கஷ்டம் நிறைஞ்சதாகவே இருக்குது. நாளையை பற்றி நினைக்காம இந்த நிகழ்காலத்தில் வாழ ஆரம்பி. உன்னுடைய நாளையை நான் சிறப்பானதாக மாற்றி காட்டி நல்லபடியாக வாழ வைக்கிறேன். உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாமே என்னுடைய ஆணைப்படி தான் நடக்குதுன்னு நீ நம்புனினாலே உனக்கு மனசில் திருப்தி உண்டாகிடும் தானே. உன் வாழ்வில் நடக்கும் நல்ல விஷயங்களுக்கும் கெட்ட விஷயங்களுக்கும் எல்லாத்துக்குமே காரணகர்த்தாவாக உன் அப்பன் murugan நான் தான் இருக்கேன். இப்போதைக்கு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க உன் கண்ணீரை தொடச்சி எல்லா விஷயங்களையும் சிறப்பாக நடத்தி கொடுக்க நான் வந்துட்டேன். இனிமே உன் நிலைமை நிச்சயமாக மாறும். உன் மனசுல எந்த சந்தேகமும் இல்லாத அளவுக்கு எல்லாவற்றையும் நான் சிறப்பாக நடத்தி தரப்போறேன். நீ மட்டும் மனசு தளராம மனசு கலங்காம திடமாக தைரியமாக இருக்கணும். இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் கிடையாது. கண்டிப்பாக உன் பிரச்சனைகளும் சீக்கிரமாக சரியாயிடும். உன் கோபத்தையும் அகங்கார சுபாவத்தையும் இப்போது நீ கொஞ்சம் மாத்திக்கணும். நீ இயல்பாகவே நல்ல பிள்ளையாக இருந்தாலும் உனக்கே தெரியாம உன் மனசுல ஒரு ஓரத்துல பொறாமை எண்ணமும் கோப எண்ணமும் நான் தான் பெருசென்ற அகங்கார எண்ணமும் இடம் பிடிச்சி உக்காந்துக்கிட்டு இருக்கு. அதுவே பல சமயங்கள்ல உன் வாழ்க்கையில பிரச்சனை வர்றதுக்கு காரணமாகவும் நீ மகிழ்ச்சியை இழப்பதற்கு காரணமாகவும் அமைஞ்சிடாது அமைஞ்சிருக்குது. அதனால கொஞ்சம் அதையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு இந்த உலகம் தனியாக இருந்தால் முழுமை அடையாது. ஒருத்தருக்கொருத்தர் விட்டு கொடுத்து அனுசரித்து வாழ்ந்தா மட்டும்தான் உலகம் முழுமையடையுன்றத நீ தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு வாழ ஆரம்பி. நம்பிக்கையோடு என்னை நாடி ஓடி வந்த உன் மன விருப்பங்களை எல்லாம் உன் அப்பன் murugan நிச்சயமாக நிறைவேற்றுவேன். நீ விரும்புகிற அனைத்து சந்தோஷங்களையும் மகிழ்ச்சியையும் உன் வாழ்க்கையில கொடுத்து உன்னை நிம்மதியாக வாழ வைப்பேன் என் செல்வமே.
நான் போடக்கூடிய கட்டளையை மீறுபவர்கள், நான் விதிக்கக்கூடிய விதியை மீறுபவர்கள் ஒவ்வொரு பிறவியிலும் தண்டனைக்கு உள்ளாகி துன்பப்படத்தான் செய்வாங்க. அதனால தான் நான் போட்ட விதிப்படி நீ அன்போட பாசத்தோட வாழ ஆரம்பி. வஞ்சகமும் பொய்யும் உனக்கு வேண்டாம், அது மிகுந்த வேதனையை உண்டாக்கும்னு நான் சொல்கிறேன். அன்பு நிறைந்த உலகத்தில் அன்பு இருக்கிற மனசுல தான் நான் வந்து குடியேறுவேன். நீ எப்போதும் அன்போடு கூடிய பாசமான பிள்ளையாக இருக்க கற்றுக்கோ. நான் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதை நினச்சும் கவலைப்பட வேணாம். நீ நல்லா வாழ்வதற்கு ஏற்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நான் செய்து தருவேன் என் செல்வமே. உன் வேலையிலையும் உன் வாழ்க்கையிலையும் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும். என்னால் நீ கேட்ட அனைத்தையும் உனக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா உனக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாமல் நீ பார்க்குற எல்லாத்தையும் சரின்னு நினச்சி எல்லாத்துக்கும் ஆசைப்படுற. நீ கேட்டதையெல்லாம் நான் உனக்கு கொடுத்தேனா அதன் மூலமாக உன் வாழ்க்கையில் நீ எவ்வளவு கஷ்டப்படுவேன்னு தெரிஞ்சுதான் உனக்கு தாயாக தந்தையாக நான் இருந்து உனக்கு உண்மையான தேவையை மட்டும் உன் வாழ்க்கையில் கொடுக்க போகிறேன். கூடிய சீக்கிரம் எல்லாமே உன் வாழ்வில் சிறப்பானதாக மாறப்போகுது. உனக்கு தேவையானதை எப்போ செய்வேன், எப்படி செய்வேன், யார் மூலமாக செய்வேன்னு நீ யோசிக்கவோ கவலைப்படவோ வேணாம். என் மேலே நீ முழு நம்பிக்கை வச்சினா போதும். உன்னை புரிஞ்சுக்காதவங்க கூட இப்போது உன்னை புரிஞ்சுக்க ஆரம்பிப்பாங்க. எல்லாரும் உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்து உன்னை நேசிப்பாங்க. நீ என்னுடைய பேரால என் மேலே வச்சிருக்க பக்தியால பரவசப்பட்டு மெய்சிலிர்த்து பேரும் புகழோடும் வாழ போற. உன்னை மிகவும் நேசிக்கும் உன் அப்பன் murugan உன்னை எப்போதுமே சிரிச்சுக்கிட்டே மகிழ்ச்சியாக வாழும்படியான வேலைகளை செய்ய போறேன் என் செல்வமே. உன்கிட்ட மோசமாக நடக்கிறவங்களையும் உன்னை ஏமாத்துறவங்களையும் உன் வாழ்க்கையில் தப்பு செய்கிறவங்களையும் கொஞ்சம் நேசிக்க பழகு. ஏன்னா உனக்கு கெட்டது செஞ்சதால அவங்க கெட்டவங்கன்னு கிடையாது. உண்மை என்னன்னா அவங்க பிறக்கும்போது நல்ல குழந்தைகளாக பிறந்தாலும் வாழும் வாழ்க்கையாலும் சுற்றி இருக்கிற சூழ்நிலையாலும் அவர்களுக்கு அன்பும் அக்கறையும் கிடைக்காததால அவங்க தவறு செய்யக்கூடியவர்களாக மாறி உன் வாழ்க்கையில் அதே தப்பை உனக்கும் செஞ்சிட்டாங்க. உண்மையிலேயே அவர்களுக்கு அன்பும் பாசமும் அக்கறையும் தேவைப்படுது. அதனால தான் உனக்கு கேடு செஞ்சவங்களுக்கும் கெடுதல் செஞ்சவங்களுக்கும் கொஞ்சம் அன்போட அக்கறையோட நீ நடந்துக்கோ. அவங்க சீக்கிரமே திருந்தி உன்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டு உன்கிட்ட மன்னிப்பு கேட்கும்படி நிச்சயமாக எல்லாமே மாறும். நீ வச்ச கோரிக்கைகளையும் உன் வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் உன் அப்பன் murugan சீக்கிரமே நல்லபடியாக நிறைவேற்றி கொடுத்துட்றேன். நீ எங்கே இருந்தாலும் என்ன செஞ்சாலும் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ஏன்னா எல்லா உயிர்களையும் ஆட்டுவிப்பவனும் ஆட்டி படைப்பவனும் எஜமானனாகவும் நான் தான் இருக்கேன். எல்லாரோட இதயத்துக்குள்ளும் வசிக்கிற நான் எல்லா உயிரற்ற உயிருள்ள அனைத்து உயிரினங்களிலும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கேன். உன் வாழ்க்கையிலையும் எது நல்லது எதை எப்போ செய்யணும்னு எல்லாத்தையும் திட்டம் போட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போது வேணும்னா நீ எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்காம தாமதமாயிருக்கலாம். ஆனால் அதை கூட உன் நன்மைக்காக தான் நான் தாமதப்படுத்துகிறேங்கிறத புரிஞ்சுக்கோ. எதை எப்போ செய்யணும் எப்போ கொடுக்கணும்னு எல்லாமே எனக்கு தெரியும். உன் அப்பன் முருகனை நீ மனசார நம்புனினா போதும். மனிதர்களை நம்புன்னு நான் ஒருபோதும் சொல்ல மாட்டேன். ஏன்னா எல்லாரையும் நீ நிபந்தனையின்றி நேசிச்சாலும் யாரையாவது முழுசா நம்புனினா அவர்கள் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல உன்னை ஏமாற்ற வாய்ப்பு இருக்கு. அவரவர்கள் அவர்களுடைய கர்ம வினைக்கு ஏற்றாற் போல நல்லவர்களாகவும் கெட்டவர்களாகவும் மாறி மாறி வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. நீ யாரையும் எப்போதும் சந்திக்கும் போது யார்கிட்ட எதையும் எதிர்பார்க்காம உண்மையான அன்பையும் நேசத்தையும் மட்டுமே காட்டக்கூடிய ஆளாக இரு. எந்த பிரச்சனையும் இல்லை, உனக்கு யாருமே எதையும் கொடுக்கலைனாலும் நீ எதை பற்றியும் குற்றம் சொல்லாதே. உனக்கு தேவையான அனைத்தையும் மனிதர்கள் கொடுக்காம இருக்கலாம். ஆனால் உன் அப்பன் முருகன் உனக்கு என்ன தேவை எப்போ தேவைன்னு எல்லாத்தையும் சரியான நேரத்தில் நிச்சயமாக கொடுத்தே தீருவேன் என் செல்வமே. நீ ஆசைப்படுறது போல உனக்கான காரியங்கள் எல்லாம் கூடிய சீக்கிரம் வெற்றிகரமாக நடந்தே தீரும். இனி எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி உன் அப்பன் முருகன் உன்னை ஆசீர்வதிக்கிறேன்.